India vs Australia இந்த t20 சீரியஸ்ல செகண்ட் மேட்ச்ல நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராடி ஒரு தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்ற வார்த்தையை வந்து நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படு தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இந்தியன் டீம் வந்து இந்த செகண்ட் மேட்ச்ல வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இந்தியன் டீம் வந்து இந்த செகண்ட் மேட்ச்ல அப்படி என்னதான் பண்ணாங்க அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஒரு review தான் இந்த வீடியோ. அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்து இந்தியன் டீமோட லெவன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து இந்தியன் டீமோட பிளேயிங் லெவனில் மயன் மார்க்கண்டேவை தூக்குனது எனக்கு ரொம்பவே ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை தர ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. அதுவும் மயன் மார்க்கண்டேக்கு பதிலாக விஜய் சங்கரை சேர்த்தது என்னால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மயன் மார்க்கண்டே வந்து டீமை விட்டு வெளியே போனதுனால நம்ம இந்தியன் டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா போலிங்ல ஒரு கை குறைஞ்சது உண்மைதான். இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா அது கண்கூடாவே நம்ம வந்து பார்த்தோம். விஜய் சங்கர் போலிங் பண்ணாரு, 2 விக்கெட்ஸ் எடுத்தாரு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா ஒரு டைட்டான ஒரு போலிங் வந்து விஜய் சங்கர் கொடுத்தாரா அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி வருது. சப்போஸ் விஜய் சங்கரை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நம்மளோட ரிஷப் பண்ட்டுக்கு பதிலாவோ அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக் பதிலாவோ ஆட் பண்ணியிருந்தா நான் வந்து அது ஒரு குட் சாய்ஸா நான் வந்து பார்த்திருப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் மயன் மார்க்கண்டேக்கு பதிலாக சேர்த்தது நான் வந்து ஒரு பெரிய ஒரு தப்பான ஒரு முடிவாக தான் பார்க்குறேன். இந்தியன் டீம் வந்து இந்த மேட்சை வந்து கண்டிப்பாக இந்த பிளானோட தான் வந்து அணுகியிருப்பாங்க. இந்தியன் டீம் வந்து என்ன நினைச்சிருப்பாங்கன்னா கண்டிப்பாக ஒரு எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேனோட போகிறது நல்லதாக தான் இருக்கும். ஏன்னா சின்னசுவாமி ஸ்டேடியம் ரொம்பவே சின்ன ஸ்டேடியம், சும்மா தொட்டாலே வந்து சிக்ஸ் போயிடும். அந்த வகையில் வந்து எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேன் வச்சு விளையாடுறது ஒரு குட் ஐடியாவா இருக்கும் அப்படின்ற ஒரு பிளானோட தான் வந்து விஜய் சங்கர் வந்து கண்டிப்பா வந்து டீம்ல வந்து சேர்த்திருப்பாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேன் தேவையே கிடையாதுன்னு தான் நான் வந்து சொல்வேன். ஏன்னா வந்து இதே இது ஒரு 50 ஓவர் ஃபார்மேட்டா இருந்தா சின்னசுவாமி ஸ்டேடியத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேனோட போகலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 50 ஓவர் ஃபார்மேட்ல கிட்டத்தட்ட ஒரு 5 இல்லைனா 6 விக்கெட்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன்ஸ் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா t20 match மேக்சிமமா வந்து 4 இல்லைனா 5 பிளேயர்ஸுக்கு தான் வந்து பேட்டிங்ல விளையாட வாய்ப்பே கிடைக்கும். அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேனை கொண்டு போனது நான் ஒரு மிகப்பெரிய தவறாக தான் வந்து பார்க்குறேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேட்சுக்கு வருவோம். மேட்ச்ல வந்து நம்ம இந்தியன் டீமோட பேட்டிங்ல வந்து ஃபர்ஸ்ட் பேசணும். இந்தியன் டீமோட பேட்டிங்ல KL ராகுல் ஒரு மேசிவான ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்தாரு. அதை அடுத்து ஷிகர் தவான் நல்ல ஒரு சப்போர்ட் ரோல் கொடுத்தாரு. ஆனா அவரால் வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்னிங்ஸை பெரிய இன்னிங்ஸா வந்து கன்வெர்ட் பண்ண முடியல. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட் லாங் ஆன்ல வந்து மொக்கையா ஒரு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டு போனாரு. அது என்ன பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கேட்ச் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கேட்ச் தான். இருந்தாலும் வந்து ரிஷப் பண்ட் அவுட் ஆனது எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்டான ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. நான் வந்து கெஸ் பண்ணது என்னன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து ஒரு 180 அடிப்பாங்களா அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கும்போது தான் நம்ம MS தோனியும் விராட் கோலியும் மேசிவான ஒரு பார்ட்னர்ஷிப். MS Dhoni மறுபடியும் அவரோட ஹேட்டர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அவரோட பேட் மூலமா வந்து பதில் சொல்லியிருக்காரு.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீமோட போலிங் என்னங்க சொல்றது? இந்தியன் டீமோட போலிங்கை பத்தி குருணால் பாண்டியா இன்னைக்கு வந்து சொதப்பிட்டாரு. சகல் ரொம்பவே நம்பினாங்க சின்னசாமி ஸ்டேடியத்துல சகல் வந்து நல்லா பண்ணுவாரு அப்படின்ட்டு. ஆனா சகலும் 40 ரன்னுக்கு மேல கொடுத்துட்டாரு. பும்ரா வந்து விக்கெட் எடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா 30 ரன்னுக்கு மேல கொடுத்திருந்தாரு. இந்த மாதிரி வந்து இந்தியன் டீமோட போலர்ஸ்ல வந்து நம்பிக்கை வச்ச யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையை காப்பாத்தல அப்படின்னு தான் வந்து ஒரே வார்த்தையில வந்து சொல்லணும். அதுக்கேற்ற மாதிரி மேக்ஸ்வெல் அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிளி கிளின்னு கிழிச்சாரு, செஞ்சுரி அடிச்சாரு. நான் வந்து எதிர்பார்க்கல செஞ்சுரி விழும் அப்படின்ட்டு இந்த மேட்ச்ல. ஆனா வந்து மேக்ஸ்வெல் வந்து அந்த செஞ்சுரி வந்து அடிச்சு காமிச்சிருக்காரு. இந்த மேட்ச்ல வந்து பெரிதும் எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, சித்தார்த் கவுல் விளையாடுவாரா இல்ல உமேஷ் யாதவ் விளையாடுவாரா அப்படின்றதுதான் வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயமா இருந்துச்சு. எல்லாரோட எதிர்பார்ப்பு என்னன்னா சித்தார்த் கவுல் தான் கண்டிப்பா விளையாடணும்ட்டு. அதே மாதிரி சித்தார்த் கவுல் இந்த மேட்ச்ல விளையாண்டாரு. ஆனா ஒரு இம்ப்ரெசிவான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க தவறினாரு. 45 ரன்களை வந்து பாத்தீங்கன்னா அவர் விட்டு கொடுத்தாரு. அந்த வகையில அதுவும் வந்து ஒரு பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்டா நம்ம இந்தியன் டீமுக்கு வந்து இன்னைக்கு மேட்ச்ல வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அதுவும் வந்து நிதர்சனமான ஒரு உண்மைதான். என்னை பொறுத்த வரைக்கும் சித்தார்த் கவுலோட ஒரு போலிங் வந்து நல்லா நோட் பண்ணீங்கனாலே தெரியும், நல்லா வித்து கொடுத்து போட்டாரு பேட்ஸ்மேனுக்கு. அது மட்டும் இல்லாம நல்லாவே வந்து ஃபூட்டை வந்து ஃப்ரீயா ஆடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்தார்த் கவுலோட ஒரு போலிங் ஆஸ்திரேலியன் டீம் பேட்ஸ்மேனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிச்சுன்னா அதையும் நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். மேபி வந்து யாக்கிங் லென்த்லாம் அவர் வந்து ட்ரை பண்ணிருக்கலாம், கடைசியில டெத்தில் போடும் போதாச்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் வந்து சொதப்பிட்டாரோ டெத்தில் போறதுக்கு அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டெத்தில் சிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சித்தார்த் கவுலோட பால்ல வந்து போச்சு. அந்த வகையில் வந்து சித்தார்த் கவுலோட வந்து ரொம்பவே இன்னைக்கு வந்து டிசப்பாயின்மெண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. நம்ம இந்த மேட்சை பற்றி ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பேட்டிங்ல நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக பேட்டிங் பண்ணாங்க. ஆனால் வந்து போலிங்ல சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். அந்த அளவுக்கான ஒரு மோசமான ஒரு போலிங் பர்ஃபார்மன்ஸ் தான் நம்ம இந்தியன் டீம் வந்து இன்னைக்கு கொடுத்தாங்க. சரி, ஓகே கைஸ், இன்னைக்கு மேட்சை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்களா? உங்களோட ஒரு ஒப்பீனியன் என்ன இந்த மேட்சை பற்றி அப்படின்றத நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.